Hello friends, information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஜாப் நியூஸ் தான் பார்க்க போகிறோம். இன்று வெளியான அரசு வேலைவாய்ப்பு, கல்வி தகுதி வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் வகுப்பு தான். ஸோ இதை பற்றிய நம்ம முழு விவரம் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். கவர்மெண்ட் ஜாப் வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் வகுப்பு கல்வி தகுதியில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் அறிவிச்சிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் வட்டாட்சியர் அலுவலகம் வந்து ஆத்தூர். ஸோ ஆத்தூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஜாப் தான் அறிவிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராம உதவியாளர் வேலைவாய்ப்பு அது சம்மந்தமான அறிவிப்பை தான் வெளியிட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒவ்வொரு வட்டத்துக்கும் தனித்தனியாக அறிவிச்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஆத்தூர் வட்டத்தில் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அங்கே வந்து 2 காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ எந்த ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போடிக்கம்மான்வாடி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என் பஞ்சம்பட்டி, 2 கிராமத்துக்கு அறிவிச்சிருக்காங்க. ஸோ எப்படி விண்ணப்பிக்கணும், கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி அல்லது தோல்வி அடைஞ்சிருந்தால் போதும். அடுத்து வயது வரம்பு வந்து என்னென்ன அப்படின்னு இதில் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன முன்னுரிமை சான்றிதழ்களாக வச்சுட்ருக்கோம் அப்படின்ற டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அதே திண்டுக்கல் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பழனி வட்டம். ஸோ பழனி தாலுக்கா ஆஃபீஸ்லேருந்து அறிவிப்பு வெளியாகி உள்ளது. ஸோ இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழனி வட்டத்திற்குள்ளே இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு கிராம உதவியாளர் வேலைவாய்ப்பை அறிவிச்சிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சித்திரைக்குளம், அதாவது மீடாப்பாடி அப்படின்ற 2 கிராமங்களுக்கு அறிவிச்சிருக்காங்க. இதே போல் திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒவ்வொரு தாலுக்காக்கும் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதை பற்றிய முழு விவரம் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கோம். ஸோ அதில் நீங்கள் கிளிக் பண்ணி தமிழகம் முழுவதும் உள்ள கிராம உதவியாளர் வேலைவாய்ப்பை நீங்கள் பற்றி தெரிஞ்சுக்கலாம். எப்படி அப்ளை பண்ணுற டீட்டெயிலும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை கண்டிப்பாக எல்லோரும் லைக் பண்ணுங்கள். கிராம உதவியாளர் வேலைவாய்ப்பு தொடர் அப்டேட்டுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.